Hi everyone, இந்த காணொலியின் மூலம் பல அரிய தகவல்கள் உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு புதிய தொடக்கத்தை மீனத்தில் அவர் ஆரம்பிக்க இருக்கிறார். ராசி மண்டலத்தின் கடைசியான ராசி என்பது மீனம். இந்த மீனத்தில் அவரது பயணம் முடிந்து விட்டது என்றால் முழுவதுமாக ஒரு வட்டம் முடிந்து பிறகு மேஷத்தில் அவர் தொடங்குவார். பொதுவாக ஒரு ராசியில் 2.5 வருடம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசியில் கிட்டத்தட்ட வக்கரம் அதிசாரம் என்று 3 வருடங்கள் தங்கிவிட்டார். மகரம் கும்பம் இந்த 2 ராசியுமே சனி பகவானுக்கு சொந்த வீடு. இப்பொழுது காலபுருஷ ராசி சக்கரத்தின் கடைசி ராசியான மீனத்தில் அவர் சஞ்சாரம் செய்யவிருப்பது என்பது சனி என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு குரு பகவானின் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கவிருக்கிறது? பிளானட் ஆஃப் டெஸ்டினி என்று இந்த சனி என்ற கிரகத்தை குறிக்கப்படுவது உண்டு. அதாவது விதியில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த சனி பகவானுக்கு தொடர்பிருக்கிறது. இதனால் தான் கைரேகை சாஸ்திரங்களில் கூட இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய விரலுக்குண்டான ரேகையைத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைப்பார்கள். இந்த நடுவிரல் தான் சனி பகவான் குறிக்கக்கூடிய விரலாகும். இந்த குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனிக்குண்டான பலன்களுக்கு எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மேலோட்டமா நீங்கள் இப்பொழுது நல்லா இருப்பீர்கள், நீங்கள் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலன்களை முடிந்தவரை துல்லியமாகவே இந்த பலன்களில் நாம் பதிவிடவிருக்கிறோம். எனவே முழு பலனையும் நீங்கள் கிரகித்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசிக்கு இது லாப சனி. இது நாள் வரை 10ஆம் பாவத்தில் இருந்த சனி இப்பொழுது 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபம், காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நிகரற்ற லாபம், வெற்றி. அதாவது என்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு 10 வாட்ச் தான் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஆனா 100 வாட்சுக்கு ஆர்டர் வந்தா நான் என்ன பண்ண முடியும் சார்? என்னால சப்ளை பண்ண முடியவில்லை, ஆளை விடுங்கள், மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதை ஏன் இப்பொழுது நான் சொல்கிறேன் என்றால், அந்த விரிவாக்கத்தை நீங்கள் இப்பொழுதே திட்டமிட்டு விடுங்கள். புதுசாக ஸ்டாஃப்ஸ் போடுறதா இருந்தாலும் பிரான்ச் போடுறதா இருந்தாலும் உங்களது தொழில் துறை சார்ந்த விஷயங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து ஏதாவது பொருள் சரக்கு இறக்குமதி செய்ய வேண்டும் என்றாலும் தயாராக இருங்கள். மேலும் அபிவிருத்தி அடையக்கூடிய காலகட்டம். 11ஆம் வீட்டில் சனி என்பது ரிஷபராசிக்கு 30 வருடத்திற்கு ஒரு முறைதான் வரக்கூடிய அமைப்பு. இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். நுணுக்கமாக பார்க்கும் பொழுது குருவின் நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு என்பது இவர்களுக்கு 8ஆம் வீடு 11ஆம் வீடு என்பதால் நேரடியாக லாபம் இந்தா வச்சுக்கோ என்று கூரையை பித்து கொண்டு கொட்டக்கூடிய அமைப்பு. கூரையில யாராவது ஒரு காலத்துல பிளாக் மணி உள்ள வச்சுட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ பெயிண்ட் அடிக்கலான்னு போகும்போது பணம் கொட்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதற்கு நிகரான வருமானம் வரக்கூடிய அமைப்பு. பிறகு சனி சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சனி என்பவர் ரிஷபத்திற்கு 10, 9 வீடுகளின் அதிபதி என்பதால் 9 என்பது பித்துர்வர்க்கம், அப்பா வகைரா, பூர்வீகம் சம்பந்தப்பட்டது. ஏதோ எங்கேயோ எப்போ ஒரு இடம் வாங்கி வைத்திருப்பார்கள். இப்பொழுது அந்த இடத்துக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு காலேஜ் வந்திருக்கும், அந்த இடத்துக்கு மவுசு கூடிவிடும். அதன் மூலம் ஒரு நல்ல மதிப்பு என்பது ஏற்படும். தொழில் 10ஆம் வீடு என்பது தொழில் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு சனி அதிபதி என்பதால் 9, 10 அதிபதி 11இல் 9, 10 நட்சத்திரத்தில் கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை விட திறமை அதிகமானவர்கள், உங்களை விட நுனிநாக்கில் ஆங்கிலம் நன்றாக பேசக்கூடியவர்கள், உங்களை விட அனைத்து விஷயங்களிலும் மேன்மையானவர்கள் எதிர்புறத்தில் உங்களுக்கு போட்டியாளர்களாக நின்றாலும் அந்த வெற்றி லட்சுமி உங்களிடம், அதிர்ஷ்டம் உங்களிடம். அதனால் தயாராகி விடுங்கள். பிறகு இதே சனி பகவான் புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாக்கினால் வெற்றி. வாக்கு என்பது இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி. தனப்பிராப்தம், குடும்பத்தினால் அபிவிருத்தி, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள். பிறகு ரிஷபத்திற்கு இதே புதன் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி என்பதனால் பூர்வீகம், புத்திரம், மந்திரம், அதாவது இவர்களது வழிபாடுகள் மூலமாக அபிவிருத்தி, குழந்தைகள் மூலமாக அபிவிருத்தி, குழந்தைகள் என்கிற நல்ல ஒரு இடத்தில் செட்டில் ஆகி நன்றாக சம்பாதித்து பெற்றோர்களை பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் ஏதாவது ஒரு பாடல் பாடியிருப்பார்கள் அல்லது ஏதாவது ஒரு ஷோ செய்திருப்பார்கள், ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைத்து அதன் மூலம் வெளிநாட்டு பயணங்கள், மேலும் மேன்மை போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ரிஷபத்துக்கு ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் என்பதுதான் இந்த சனி பெயர்ச்சி. இதை லாப சனி என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பூரணமாக இந்த வாய்ப்பை உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசைகள் என்னென்னவோ அவை அனைத்தையும் நிறைவேற்றி விடுங்கள். அது வீடு, வாகனம், போக்குவரத்து, லக்ஸரி போன்ற விஷயங்களாக இருந்தால் இதன் மூலம் கண்டிப்பான வெற்றி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது காரகத்துவம், பாவகத்துவம் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை மிகவும் விளக்கமாக சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.